நான் வந்து சமீப காலமாக வந்து நிறைய சமுதாய சீர்திருத்த கருத்துக்கள்லாம் எழுதுறேன். சமுதாயத்தோட கருத்துக்கள், பெண்களை பற்றி பாடுவது என்பது அது வந்து ஒரு காத்தோட இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுடணும்.
சரிங்க.
ஏன்னா அது வந்து ஒரு பதிவு கிடையாது.
ஆமாம்மா, கண்டிப்பாக.
பதிவாக நான் எதுலையுமே பாடல.
ஓகே.
எல்லாமே வந்து ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட், ஒரு மனுஷனோட சிரிப்பு, ஜாலியாக சிரிக்கிறாங்க.
ம். சரி.
கற்பனை சம்பவங்களை தான் நாங்கள் வந்து கானாவில் பாடுறோம்.
ஓஹோ, வெரி குட்.
நிஜ வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாம் கற்பனை சம்பவங்கள் தான்.
ம்
அதில் இது வந்து யாரும் தவறாக எடுத்துக்க மாட்டாங்க.
ம்
இருந்தாலும் இதெல்லாம் நாங்கள் கானா பாடகர்களை பொதுவாக குறைச்சிட்டோம்.
ம் ம் ம்.
இது போல் வந்து தப்பாலாம் பாட வேணாம், சமுதாயத்துக்கு முன்னேற்ற கருத்துக்கள் எவ்வளோ இருக்குது அது போல் பாடலான்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கோம்.
வெரி குட். ம், நிறைய இருக்கு.
அது மாதிரி தான் பாடின்னு வரோம்.
ஓ, ஆமாம், ப்ளீஸ்.
இதனால் மனோ சார் கேட்டதால் கல்லூரி வாழ்க்கையை மறக்க முடியாது. ஏன்னா அதுதான், அதுவும் எனக்கு ஒரு பேஸ்.
ஆமாம்,
இது இந்த பாடல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னோரோட பாடல் தான்.
ஓகே.
இப்போ இந்த பாட்டு கானா பாடல் என்பது பொதுவாகவே சினிமா பாடல் தழுவி தான் வரும்.
ம்,
மேக்ஸிமம் எல்லா சாங் சினிமா பாடல். இப்போது ஒரு சில பாடகர் கானா பாடல் வந்து சொந்தமாக மெட்டு போட்டு பாடுறோம். இதில் முன்னாடி சினிமா பாடல் தொடர்ந்து தான். அதில் ஒரு ஹிட்டான சாங் கல்லூரி வாழ்க்கையில் நான் பாடின சாங்கு.
கண்டிப்பாக, டெஃபினட்டாக அது.
கடற்கரை ஓரத்திலே அந்த கண்ணகி சேலை அருகிலே காணாத காட்சியெல்லாம் நான் கண்டுட்ட ஒரு நொடியிலே. ஒன்று அடியில ரெண்டு செடியில மூணு மடியிலே, ஒன்று அடியில ரெண்டு செடியில மூணு மடியிலே.
ஆஹா.